தேவன் எதை ஐந்தாவது நல்லதென்று கண்டார்? ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம். தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லது என்று கண்டார். ஐந்தாவது படைப்பிலே மிருகங்களை உருவாக்கி அவர் நல்லது என்று காண்கிறார். இந்த மிருகங்களை உருவாக் உருவாக்கி நல்லதென்று கண்ட பிறகு மனிதனை உருவாக்குகிறார். பிறகு மனிதனை உருவாக்கின பிறகு இந்த மிருகங்களெல்லாம் அவனிடத்திலே ஆதாமிடத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இதற்கு பேரிடு என்று சொல்கிறார். அவன் அதற்கு ஒவ்வொன்றாக பேரிடுகிறான். அதற்கு அவர் அவர் அதற்கு அதன் அதன் தன்மையை அவர் கொடுக்கிறார். அதாவது தேவன் வார்த்தை உச்சரிக்க சொல்கிறார். தேவன் எப்படி நீ சொல்லுகிறாயோ, குதிரைன்னா குதிரை, யானைன்னா யானை, இப்படி வார்த்தை சரியாக உச்சரிக்க சொல்ல. குடும்பத்திலையும் அப்படிதான். நாம் சரியாக வார்த்தை உச்சரித்தால் அந்த குடும்பம் அப்படியே கட்டப்படும். சில குடும்பங்கள் வார்த்தையால் பிளந்து விடுகிறது. ஒரு சின்ன வார்த்தை தான், நான் சொல்லுவாங்க, சின்ன ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, அதற்காக கோச்சிட்டு போயிட்டாங்க, அதற்காக சண்டை வந்துட்டு, அதற்காக பிரச்சனை வந்துட்டு குடும்பத்தில். அந்த வார்த்தையானது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு பாருங்கள், குடும்பமே பிளவுபட்டுருக்கு. ஆனால் அதனால தான் தேவன் அதை அந்த இடத்துல அவனிடத்துல கொண்டு வந்து நிறுத்தி, இவன் எப்படி எப்படி பெயரிடுகிறான், எந்தெந்த இதுக்கு எப்படி பெயரிடுகிறான் என்று பார்க்கிறதுக்கு வந்து நிறுத்துகிறார். குதிரைன்னு சொல்லிட்டான் அந்த குதிரைத்தன்மை, யானைன்னு சொன்னால் யானைத்தன்மை, இப்படி ஒவ்வொரு பேராக அவன் விடுகும்போது தேவன் அதனுடைய தன்மையை அந்த ஜீவன்களுக்கு கொடுக்கிறார். இதே போல நம் வீட்டிலே வார்த்தை சரியாக உச்சரிக்கும் பொழுது தேவனுடைய பிரசன்னம் அந்த வீட்டிலே நிலை பெற்று அந்த குடும்பம் மேலோக்கி வாழும். அதனால தான் தேவனுடைய வார்த்தையில் அதிகமாக பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தேவன் அந்த வார்த்தையை எப் தேவனுடைய வார்த்தையிலே பிரியமாக இருந்து கொண்டு இருக்கும் மனிதன் பாக்கியவான் என்று சொன்னது போல, எப்பொழுதும் வார்த்தை சரியாக உச்சரித்து இந்த மிருக ஜீவன்களுக்கு எப்படி அவன் பெயரிட்டு அதை அவர் தேவன் ரசித்து பார்த்தாரோ, அதே போல குடும்புடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வார்த்தை சரியாக உச்சரிக்கும் பொழுது தேவன் அதை மகிழ்ந்து பார்த்து உங்களையும் அந்த பிரகாரமாக சரியாக அதற்கு அந்த எப்படி அந்த தன்மை கொடுத்தாரோ அதே போல் உங்கள் குடும்பத்திலும் எந்தெந்த வார்த்தைக்கு எப்படி தன்மை கொடுத்து அவர் உயிர்ப்பித்து அந்த குடும்பத்தை வாழ வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.